Raj music நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் தான் உங்கள் Playback Singer Balaji Sri. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை, ஹே, நில்லாமல் வீசிடும் பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை, பொன்வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணினி காஞ்சனை. ராஜ் மியூசிக் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Merry Christmas and happy Christmas to everyone.
Raj music நேயர்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். Happy Christmas.